அடி சொல்ல தென்னை மரம் சோடினம செந்தமுன்னா சோடிசனம் பார்க்க வரும். சொல்லையில தென்னை மரம் சோடினம செந்தமுன்னா சோடிசனம் பார்க்க வரும். சோடினம செந்தமுன்னா சோடிசனம் பார்க்க வரும். அடி படுத்தா உறக்கமில்லை,
அப்படியா?
பாய்விரிச்சா தூக்கமில்லை.
அப்படியா?
அடி பைங்கிலேயே உன்னை எண்ணி நான் பச்சை தண்ணி குடிக்கவில்லை. படுத்தா உறக்கமில்லை,
படுத்தா உறக்கம் இல்ல, பயவிட்ட தூக்கம் இல்ல.
படுத்தா உறக்கமில்லை, பாய்விரிச்சா தூக்கமில்லை. பச்சை தண்ணி குடிக்கவில்லை, உன் உதட்டோட உதட்ட வச்சு உனக்கு நான் ஒத்தமுத்தம் தருவேன் அடி. முத்தம் தரணும்னு நான் நித்தம் தவிக்கிறேன்.
தரணும்னு.
உதட்டோட உதட்ட
என்னங்க?
நான் ஆசை வச்சேன் உன் மேலே, அடி அரளி வச்சேன் கொல்லையிலே. நீ போகும் பாதையெல்லாம் எனக்கு நித்தமெல்லாம் தூக்கமில்லை. ஆசை வச்ச உண்மையிலே
ஆசை வச்ச உண்மையில அரளி வச்சேன் கொல்லையில.
ஆசை வச்ச உண்மையிலே அரளி வச்ச கொல்லையிலே. நீ போக பாதையெல்லாம் நித்தமெல்லாம் தூக்கமில்லை. நீ போக பாதையெல்லாம் நித்தமெல்லாம் தூக்கமில்லை.
ஏய் இளவரசி, ஏய் தங்கச்சி,
யாரையா?
அண்ணங்க, ஐயோ, எனக்கு
ஏய் ஏய்,
அமைச்சரே, உள்ள வரும் சொல்லி வரக்கூடாது, அப்படியே வர வேண்டியதுதானா?
எத்தனை மணி வைக்கிறேன்? நான் செவி கேட்கவில்லையா?
கேட்கவில்லையே.
நான் இப்போது முக்கிய செய்தியோடு வந்திருக்கிறேன்.
என்ன முக்கிய செய்தி?
வெளிநாடு சென்றார் உன் தம்பி முத்து பட்டப்படிப்பு முடித்து விட்டு தாயக திரும்பிக் கொண்டிருக்கிறார்.
ஒத்து தகுந்த வரவேற்பை தர வேண்டும்.
புறப்படுங்கள் இப்பொழுது.
கச்சிலை, உங்க அண்ணன் வந்திருக்காரு, சீக்கிரம் எதனா கூழ் இருந்தா ஊத்திட்ட
என்னங்க? ஆமாங்க. ஐயோ, அண்ணன் கூடா ஆட்டுக்கு இருக்கு, ஆட்டுக்கு இருக்குங்க.
அதெல்லாம் விரும்பி சாப்பிடுவார். அதெல்லாம் சாப்பிட மாட்டாரு உங்க அண்ணன்.
ஐயோ,
இல்ல பகுதி எதனா போட்டு ஒரு 6 பாக்கெட்டு தான் வாங்கி கொடுத்துட்டு சீக்கிரம்.
அப்படியா?
ஹை தாத்தா, நான் சீக்கிரம் வந்துரு, லவ் செல்லாம், பாய் தாத்தா.
பாய் பாய். ஆகட்டும் ஆகட்டுங்க. என்னங்க?
வந்தாச்சு, பாய்து போடு.
என்னங்க என்னங்க என்னங்க?
என்னடி
ஐயோ என்னங்க,
டேய், என்ன ஒரு உன்னிடம் நடிக்க தானே சொன்ன. அவனை போய் கட்டி பிடிக்கிற, நீ அவனை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. ஐயா விட மாட்டேன் உன்னை. ஏன் அழுகிற?
அவன் என்ன சும்மா சும்மா தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்க.
ஏன் என்ன செய்யறான்? என்ன செய்யறான்? என்ன செய்யறான்? அழுவாத அழுவாத அழுவாத.
அவனை விடவே கூடாதுங்க.
விட மாட்டேன் அவனை. நான் வச்சுறான் அவனுங்களை.
எனக்கு
இன்னும் வரவில்லையா?
இதோ வந்துடுங்க.
சீக்கிரமா வந்துருக்கலாம். உன்னை விட்டு என்னால் இருக்க முடியாது. சீக்கிரமா வந்துரு.
ஐயோ டேய்,
அந்த அளவுக்கு சம்மதம் நினைப்பு, அந்த அளவுக்கு செய்ய மாட்டான்.
ஆமா
அப்படியா?
டாடா, பாய் பாய், டாடா.
பாய். பாத்தீங்களா, இதே மாதிரிதாங்க.
ஓய் ஓய்.
இதே தானா?
ஆமா, அவன் தொட்டாலே எனக்கு கம்பளி பூச்சி ஒத்தர மாதிரி இருக்குது அப்படி.
அவன் தொட்டால் கம்பெனி பிடிச்சி ஓத்துற மாதிரி இருக்குது. இப்போது உன்னை நான் தொடுகிறேன்.
ஐயோ
அடித்து விட்டேன் ஒரு கோபமா? இந்த முகத்தை பார்த்து அடித்து விட்டேனே. கட்சியில அது மட்டுமல்ல, இவனுக்கு ஒரு தம்பி இருக்கிறான். மோசமான பையன் அவன், படித்தவன், பண்புள்ளவன், எல்லா விஷயமும் தெரிந்தவன் அவன்.
தம்பியா? ஐயோ அப்படின்னா ஆகட்டும்.
அவனை விடக்கூடாது, ஜாக்கிரதை. ஒரு கை பார்க்க வேண்டாம். புறப்படுகிறேன்.
கச்சிலை, இன்று என் தம்பி வருவதாக செய்தி இதுவரைக்கும் காணவில்லையே.
அப்படியா?
அமர்ந்து பார்க்கலாம்.
ஆகட்டும்.
ஏய்
அழகா இருக்கு. இப்பதான் பெண்மை உணர்ந்துட்டேன்.
அண்ணா அண்ணா அண்ணா, உடைய அன்பு தம்பி ஆறு தம்பி முத்து வருகிறேன். என்ன வாழ்த்துங்க அண்ணா, வாழ்த்துங்க அண்ணா.
தம்பி என்றுமே நலமோடு இருக்க வேண்டுமடா. அயல் நாடு சென்றாய், அனைத்து பட்டப்படிப்பு முடித்து விட்டாயா?
சென்ற இடமெல்லாம் சிறப்பு. உடைய தம்பி பயின்ற கல்லூரியில் உடைய தம்பி தான் முதல் மாணவன் அண்ணா.
மிக்க மகிழ்ச்சியாடா, மிக்க மகிழ்ச்சி.
சரிங்கண்ணா, உங்களை பார்த்துக்கிட்டு நம்ம பெற்றெடுத்த தாய் தந்தை எங்கே அண்ணா?
தாய் தந்தை இருவரையும் நாட்டு பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு இருவரும் காசி யாத்திரை சென்று விட்டார்கள்.
எனது இந்த சத்தியவர்களுக்கு மன்னனாக முடிச்சுட்டு இருக்கீங்களா? அந்த கண்முல்லா காட்சியை பார்க்க முடியவில்லை என்றுதான் மனம் வேதனையா இருக்கின்றது. ஆமா, என்ன இது? நம்முடைய அருமையில் அழகான சிலை ஒன்று இருக்கிறது. இந்த சிலையை அமைதி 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 வா.
சைலண்ட்.
அப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் இருப்பா.
ஏய் ஏய் சைலண்ட்.
இப்பதான் இந்த சிலையை எங்கிருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
தலைவரா கொஞ்சம் அமைதியா இருங்க, இன்னொரு அரை மணி நேரம்.
இந்த சிலை எல்லாம் இல்லையா?
யாரும் கொண்டாடலங்க. நான் தான் 1050 ரூபாய் கட்டி தந்து நிற்க வச்சு
இந்த சிலைக்கு மதிப்பு வெறும் 1050 Token advance.
டோக்கன் அட்வான்ஸ்.
அப்படியா அண்ணா? இந்த சிலையை எங்கிருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
இந்த தங்க சிலைதானடா என் மனைவி கற்சிலையடா, என் மனைவிடா.
என்னங்க கற்சிலையா?
வாடா,
தம்பி இருக்கான்.
மனைவியா?
நம்ம கூட அது மாதிரி பண்ணலாம் வாடா.
என்ன பண்ணலாம்?
அவங்க மட்டும் பண்றாங்கடா.
கோலாட்டம் தான் போடணும்.
என்ன பண்ண போறா? நான் உதட்டில் சப்பாத்தி பழம் பூசி கொண்டு வந்திருக்கின்றாயா?
எனது திருமணம் நடந்து முடிந்து விட்டதா? போங்க, நான் உங்க மேல கோபம். நீங்க மன்னனாக காட்சி தான் பார்க்க முடியல. டேய், கல்யாண காட்சியாவது பார்க்க வேண்டும் ஆசைப்பட்டுனடா.
முதல் ராத்திரி நடக்கிறதெல்லாம் போட்டோ எடுத்து வச்சுக்க.
முதல் ராத்திரியே போட்டோ எடுத்து வச்சுக்கிறியா?
நான் என்னடா சொல்றேன்? என்னடா என்னடா என்னடா?
தாகா என்னடா, தாகா என்னடா,
ஒரு பக்கம் எங்க காணா, ஒரு பக்கம் அடா, இப்ப இப்படி அழகு தேவதை அண்ணியாக கிடைக்க போற ஜென்மத்தில் புண்ணியம் அல்லவா செய்திருக்க வேண்டும். அண்ணே,
மேல பட்டுச்சா?
என்ன வாழ்த்துங்க அண்ணி, வாழ்த்துங்க அண்ணி.
மைத்துனரே, அந்த அங்காளம்மா புண்ணித்தல, கூத்தாடர் புண்ணித்தல, மாத்தா புண்ணித்தல, அடுத்த வருஷம் ஒன்று கை போட்டுடணும்.
கூத்தாண்டவர் புண்ணியலையா? மாத்தா யாரு? கை போடணுமா? என்னடா
ஐயே,
என்னமோ சொல்லுது அண்ணி.
அது அவளுக்கு தெரியும்.
அண்ணா சரிண்ணா, உங்களை பார்த்து விட்டேன்.
என்ன ஒரு அடக்கம் குடும்பத்தின் குத்து விளக்குடா என்
ஆமாண்டா,
யார் ஒன்னி குத்து
மனைவி.
குத்து விளக்குடா.
என்னால எத்தனை பேர் இட்டுமே குத்து
ஏ யாரு இது? யாருமே கிடையாது, நாங்க தான் பக்கத்துல இருக்கோம்.
என்றுமே யாருமே கிடையாது.
கைப்படாத ரோஜாடா.
சொக்க தங்கமடா என் மனைவி.
அழகச்சி தமிழர் தான்.
டேய், அண்ணி கண்ணகியின் மறு உருவுடா.
கண்ணகி அந்த மதுரையை எரிச்சா நீங்க ஆளை ஏமாத்தீங்க, இந்த ஓரிக்கை எரிச்சுட்டு
எரிச்சா ஏமாந்தீங்க. யாரு எங்க நீயா?
ஆயிரத்தில் ஒருவளடா என் மனைவி.
1000 அப்பா, அந்த 1000 பேர்ல நான் தான் முதல்ல ஆளு.
அண்ணா ஏய் ஐயா, இங்க வா,
1050 ரூபாய் கட்டி என்ன டாபர் மாமாவாகிட்டாலும் கை வச்ச சோறு பால் அடிப்ப பாரு.
இங்க வா. எதை இங்க வா. எதையா எங்கே மலை மாதிரி ஏமாந்துருக்கிற?
இல்லைங்க, எங்கேயும் ஏமாறலங்க.
அடா, நான் உங்களை பார்த்து விட்டேன், அண்ணியை பார்த்து விட்டேன். நம்முடைய தாய் தந்தை நாம் இருவரும் நலமாக வாழ வேண்டும் என்று காட்சி யாத்திரை சென்று விட்டாங்க.
ஆமாண்டா.
இருந்தாலும் நம்முடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகி எங்கே?
ஐயோ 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 ஐயோ
அட பாவிங்களா, அட சதிகார பாவி,
ஐயோ ஐயா,
ஐயோ
ஏ ராஜா,
அம்மா,
அம்மா
ஐயோ
ஜட்டி போட்டுக்கிட்டே இல்லையா?
அம்மா அப்பா, ஏய்
ஐயோ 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 ஐயோ
கஷ்டமாக்குதுடா பாவி.
என்னடா காவ
ஐயோ
எதனா பாத்தியா? என்ன ராஜா ஐயாதுரா.
அங்க எதுவுமே கிடையாது.
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ எனக்கு
அப்பா வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டான்.
ஒன்னி குழந்தைக்கு முடியல போல இப்பதான்.
திருவிழாவே உன் தலைமையில தம்பா போகுது. அந்த மாரியாத்தா கோயில் உள்ள உக்காந்துக்கிறாளோ இல்ல உன் மேல இறங்கிட்டாலோ தெரியல. ஓ
இறங்கிடா.
அது என் மாரியத்தை எதிர்காவல்.
டேய் பாருடா.
அடி உன் வாயில கோல விட்டு ஆட்டம். என்னடா கேட்ட பாடியா, என்னடா கேட்ட?
தங்கச்சி எங்கன்னு கேட்டேன்டா, என் தங்கச்சி கேட்டேன்டா.
ஐயோ ஏன்டா
அடே ஐயோ தாங்க முடியலையே.
பையன் இன்ஸ்டால்மெண்ட்ல அழறாம்மா. ஐயோ ஐயோ ஐயோ,
அடே தங்கச்சி எங்கன்னு கேட்டதற்கு அண்ணனுக்கு நெஞ்சு வலி வந்து விட்டதே. என்னதான் பண்ணிக்கிறோம்?
ஐயோ மைத்துனரே, முத்தழகு இருக்கல்ல,
அம்மால சிவாஜி கணேசன் கத்தண்டா அவனாண்டா. நான் ஆட்டோ வந்து
முத்த மைத்துனரே,
ஐயோ எப்படியா அவனா 500 ரூபாய்க்கு நான் இல்லைன்னா 1000 ரூபாய்க்கு நடிச்சுங்கிறான். போயிட்டு வேண்டியா அந்த 350 தான் முன்னாடியே வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கிறான்.
எவ்வளவு வாங்குறான்? அதான் நீதான். அடே என்னடி நடந்தது?
மைத்துனரே, உன் தங்கச்சி முத்தழகு இருக்கல்ல, அவ பாடசாலையில பயிலும் பொழுது இந்த பையன் இப்படி ஓடிட்டாப்பா.
என் தங்கச்சி, என் தங்கச்சி, உன் தங்கச்சி, என் தங்கச்சி முத்தவங்க எங்கே?
அந்த தேவையா அது அர்த்தம் எங்க நம்ம ஐயோ ஐயோ.
போடு எடுத்து அழகா.
போய் போய் அடே போய் போய் இவனே கூட்டி போயிட்டான்.
டேய் என்னை கூட்டு போனா நான் எங்க வந்துக்கிறேன்?
இவனே ரெண்டா கட்டணாகிறாரு.
புது இனத்தை உருவாக்குறோம் நாங்க இப்போ.
அடா அன்னை கூறுவது அனைத்தும் உண்மையா?
ஐயோ தம்பி, ஐயோ
அன்னை கூறுவது அனைத்தும் உண்மையா?
தம்பி, ஐயோ ஐயோ அம்மா
ஐயோ
ஐயோ,
எப்படியா தலைக்காணி மந்திரம் ஏத்துறாம்மா.
தம்பி, நான் சொல்வது இந்த தர்ம பத்தினி அனைத்து சொல்வது இவள் மீது சத்தியமாதான்.
ஐயோ நான் இந்த கம்பெனில நினைக்க மாட்டேன் பழுக்குதும்மா.
அடே அப்படி என்றால் அனைத்தும் உண்மைதானா?
நான் சொல்வது அனைத்துமே இந்த பாவி மீது சத்தியமா உண்மைப்பா.
ஐயோ டாபர் மாமா சாவ அடிச்சிருவான் பழுக்குது.
ஐயோ
வாடா புடி.
நீ பொன்மை ஆகணும்.
இது யாரு பெத்த பிள்ளையோ? வரவங்க போறலாம் சத்தியம் பண்றாங்களே. இந்த ஓரிக்கு ஆட்ட பூசை வீட்டுக்கு போனவனே உயிரா இருக்குமோ செத்து போடுமோன்னு தெரியலையே.
எப்பா நான் செத்துறேன்டா. 45,000 வாங்கி நீங்களே பங்கிட்டு எடுத்து போங்கடா.
தம்பி,
காசுங்களை அறுக்க எடுத்து போங்கடா.
ஒரே தங்கை ஒரு மட்டும் தங்கி நினைத்து படுபாவி தவறு செய்து விட்டாளடா.
அடா ஆமாண்ணா.
அதனால் அவளை நாட்டை விட்டு ஓடிவிட்டார். இருந்தாலும் என் தம்பி நீ வந்து விட்டா இனிமேல் எனக்கு கவலை கிடையாதடா.
அண்ணா அடா அந்த படுபாவை நினைக்காதீங்க.
யாரையும் கூட்டு வரமாட்டேன்.
உங்களுடைய அன்பு தம்பி நான் இருக்கேன். நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
எதுவும் சத்தம் கேட்கல, வாங்க.
என்ன சத்தம்?
இருந்தாலும் ஒரு நேரத்தில் குடிமக்கள் வந்து முறையிட்டு இருந்தார்கள்.
அப்படியா?
இப்ப இந்த காடுகள் செல்ல வேண்டும், மிருகங்களை வேட்டையாட வேண்டும்.
எட்ட ஒண்ணும்
தாமதமாகிவிட்டது. நானும் அமைச்சரும் புறப்படுகின்றோம்.
சென்று வெற்றியோடு வாருங்கண்ணா. உங்களுக்காக எதிர்பார்த்து
ஆகட்டும், சென்று வர கஞ்சனை நான் போயிட்டு வரேன்னு சொல்லலாம்.
நல்ல புள்ளடி, பாத்து அப்புறம் பேசிக்கலாம் போங்க.
சீக்கிரமா டாட்டா பாய்.
இருந்தாலும்.